கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கும் படிப்பினைகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்கும். சந்திரன் 2, 3, 4, 5 ஆகிய இடங்கள்ல இருக்கிறார். ஒரு 50 நாட்களாகவே உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்த உச்சகுரு இந்த வாரத்தின் நடுவுல 5ஆம் தேதி மறுபடியும் 5ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் வந்துருது. ஆக இது வரைக்குமே கொஞ்சம் ஒரு 50 நாளா இப்படி இருந்ததுங்க, அப்படி இருந்ததுங்க, சரியா வேலை இல்லைங்க, வேலை போச்சுங்க, தொழில் நல்லா இல்லைங்க, கடன் வாங்கக்கூடிய சூழலுங்க, இப்படிலாம் இருந்தவங்களுக்கு மறுபடியும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லை. ஜென்மச்சனி முழுக்க விலகிடுச்சு. இந்த 2026 பிறக்க போது, இந்த 2026 பிறக்கும் பொழுது பூரண நல்ல நிலைமைகள் கண்டிப்பாக நீங்க உணரக்கூடிய அளவிற்கு இருக்கும். இதுவரை பாதிக்கப்பட்டவர்கள், கடனால் பாதிக்கப்பட்டவர்கள், நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், குடும்ப வாழ்க்கை சரியில்லை, புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, எனக்கே நிம்மதி இல்லை, நானே சரியில்லைங்க, இந்த மாதிரியாக அத்தனை அமைப்புகள்லையும் ஒரு மாதிரியான இரட்டை மனநிலைமை கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் எப்பா உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லிட்டு படிப்படியாக சில நன்மைகளை கிரகங்கள் அடையாளம் காட்டக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. திங்கக்கிழமை பணவரவு இருக்கும். அப்படியே வந்து செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சில பேருக்கு பேரும் புகழும் கிடைக்கும். இழந்து போன நல்ல பேரை திரும்ப எடுக்கக்கூடிய அமைப்பு, இழந்து விட்ட ஏதாவது ஒன்றை திரும்ப வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு வீடு போச்சு, காடு போச்சு, அது போச்சு, வருமானம் வரப்போது, உழைச்சி சம்பாரிச்சோம்னா இன்னும் ஒரு வருஷத்துல அதை மீட்டரலான்ற மாதிரியாக ஏதேனும் ஒன்று போன ஒன்று திரும்ப வரக்கூடிய அமைப்பு இந்த வாரத்துல உண்டுங்க. வார கடைசியில 5ஆம் இடத்துல சந்திரனும் குருவும் இணைகிறாங்க. இந்த அமைப்பு பிள்ளைகளால இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம், தொல்லைகள், பள்ளி பருவ கல்லூரி பருவ பிள்ளைகளால ஏற்பட்டிருந்த தலை குனிவு, மன வருத்தம் போன்றவைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. எதிலும் நல்லது நடக்கக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய ஒரு சுப வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம்.